கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பரக்கத் என்பது இந்த உலகத்துல உள்ள அத்துணை பேருக்கும் தேவை. நபிமார்களுக்கும் பரக்கத்து தேவை. அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எனக்காக வேண்டி அல்லாஹ் கிட்ட பரக்கத்துக்காக துஆ கேளுங்க. இப்ப ரசூலுல்லாஹ் இல்ல, மௌத்தா போயிட்டாங்க. ஆனா கேட்க சொன்னாங்க. எப்படி கேட்கிறோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று நம்மெல்லாம் அத்தஹியாத்துல அந்த ஸலவாத்தை ஓதுற நேரம் வபாரிக், பரக்கத்து செய், பரக்கத்து செய் அப்படி என்று அல்லாஹ் கிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நீ பரக்கத்து செய்ததை போல அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீ பரக்கத்து செய் அப்படி என்று நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. நம்ம அன்றாடம் ஒரு மனுஷனை பார்த்து சொல்ற சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் பரக்கத்தும் சுபிட்சமும் உங்கள் மீது உண்டாகட்டும். நமக்கு அதுலயும் பகில்தனம். ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா அல்லது நல்லா இருக்கிறீங்களா, சலாமும் வாரல. மனைவியை பார்த்து பரக்கத்துக்கு துவா செய்யற மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளைய பார்த்து மனைவி பரக்கத்துக்கு துவா செய்கிற மனைவி இல்ல. புள்ள தும்மு, டேய் அங்கால போய் தும்மு. வாப்பா அந்த பிள்ளைக்கு பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லுகிற வாப்பாவாக வாப்பா இல்ல. உம்மா தும்மினா வாப்பாக்கு பக்கம், ஐயோ தும்மிட்டாலே, வாப்பாக்கு துவா செய்ய இயலாது. மாப்பிள்ளை தும்மினா மனைவிக்கு துவா செய்ய இயலாது. நாங்க சரியான ஒரு பகிழ்த்தனத்தோடு, கஞ்சத்தனத்தோடு, பரக்கத்தில்லாத அந்த வாழ்வோடு இந்த உலகத்தில் வாழ்கிறோம். காரணம், பரக்கத்தை கூட இறைவன் தருகிற அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில உள்ள பரக்கத்துக்கான பிரார்த்தனைகளை கூட நாங்கள் எல்லாம் தவிர்ந்து விட்டுத்தான் இந்த உலகத்தில் என்ன செய்கிறோம், வாழ்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது.